அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். ஆளான கண்ணி பொண்ணு நானும் வடதை ரோசா கண்ணு, நாளான கண்ணி பொண்ணு நானும்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே, ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே.
அசரதே வாசலடி ஆட போகும்
அசரத வசரடி அளப்போகும்
அசரதே வாசலடி ஆட போகும் வீதியடி, பக்கத்து அணையோடி நீயும்
பந்தயமா போட வந்தேன் பக்கத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே, ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே.
எழுதி
மனமுருகி ஆட வந்தேன் மையிருக்கும் நேரமெல்லாம் நான் மனம் வந்து ஆட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே, ஆளான கட்டி பொண்ணு நானும் வாடாதொரு சாக்கண்ணே.
நீட்டி வச்ச குத்தி கணவனோட பெயர் எழுதி,
கை நீட்டி பச்சை குத்தி கணவர
நீட்டி வச்ச குத்தி கணவனோட பெயர் எழுதி, கணவன் சரி யாருந்தா
கை நீட்ட காரணம்மா,
கணவன் சரி யாருந்தா
கை நீட்ட காரணம்மா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆடான கன்னி பொண்ணு நானும் வாடாதோ கண்ணு, ஆடான கன்னி பொண்ணு நானும் வாடாதோ கண்ணு.
விரல் நீட்டி வச்ச குத்தி மனோட பெயர் எழுதி,
விரல் நீட்டி பச்சை குத்தி விமானோட பேரெழுதி.
விரல் நீட்டி வச்ச குத்தி மனோட பெயர் எழுதி.
என் சிவசாரியா இருந்தா நானும்
நான் விரலிட்ட காரணமா, சரியா இருந்தா நான் விரலிட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆடான கன்னி பொண்ணு நானும் வாடாதோ கண்ணு, ஆடான கன்னி பொண்ணு நானும் வாடாதோ கண்ணு.
என்னடி இவ்வளவு சவுண்டா கத்துற? சந்தோஷமா இருக்குண்டி.
சந்தோஷமா இருக்கியா?
ஆமா ஆமா.
ஏன்டி மலரெல்லாம் பறிச்சியா இல்லையா?
அடியே அத்தி படிக்கவே இல்லை, மறந்தே போயிட்டேன்டி.
ஏ அடிப்பாவி, அப்படியா?
சந்தோஷத்துல மதி மயங்கிட்டேன். ஆமா.
ஏன்டி நீடி ஏன் என்ன செஞ்சிருந்தே?
அக்கா நானும் பறிக்கவே இல்லக்கா. நீங்களா பறிப்பு எதிர்பார்த்தேன்க்கா.
நாங்க பறிச்சு வச்சிருந்தாங்க அப்படியே எடுத்து போய் வச்சுக்கலான்னு பாக்குறியா?
அக்கா வயசுல பெரியவங்க நீங்க தானே, அதனால நீங்க பறிப்புன்னு எதிர்பார்த்தக்கா.
அதனால பறிச்சு கொடுத்தா வாங்கிக்கலான்னு பாக்குறேன்.
ஆ சரிங்கக்கா.
சரி, ஏன்டி நீடி
நானும் மலரை பறிக்கவே இல்லைக்கா.
அடிப்பாவி என்னடி பண்ண?
இனிமே தான் மலரெல்லாம் பறிக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி மலர்லாம் ஒண்ணு கூட விடாதடி, எல்லாமே பறிச்சிடு.
எனக்கா? கண்டிப்பா விட மாட்டேன்.
நீ பறிக்கிறது விட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் யாருன்னா பறிச்சு போயிடுவாங்க, யாரும் பார்க்க வேண்டியதுதான்.
சீக்கிரமா பறிக்க போறேன். அப்படியா?
ஆமா.
ஆமா, எங்களெல்லாம் கேட்டீங்களே, நீங்க மலரை பறிக்கலையா?
ஏன் நீங்களே சின்ன பசங்க பறிப்புக்கு நான் கொஞ்சம் விட்டுட்டேன், உடம்பு கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு விட்டுட்டேன்டி.
எனக்கா சொல்றீங்க? வயசுல பெரியவங்க நீங்க தான் முதல்ல மலரெல்லாம் பறிக்கணும்.
ஆ நான் தான் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு இல்லை நானு.
அதுக்கு பிறகு தாங்க நாங்க பறிக்கிறோம். டயர்டா இருக்கா?
ஆ
சரி, அனைவருமே ஒன்னாவே சேர்ந்து பறிக்கலாமேக்கா.
ஆமாண்டி பறிங்க.
சரிக்கா.
ஏண்டி ஓடி வாடி, ஏண்டி ஓடி வாடி ஓடி வாடி ஓடி வாடி.
என்னடி எங்கடி ஓடி வாடின்ற?
ஏண்டி இதெல்லாம் நம்மளடி?
என்ன எது இதுவா?
ஆமா சூரியகாந்தியா உனக்கு மிகவும் பிடிக்குமேடி.
இது தாண்டி சூரியகாந்தி எவ்வளவு அழகா மஞ்சளா இருக்கு பாத்தியா? எனக்கு ரொம்ப பிடிச்ச மலர், திசை காட்டும் மலர்டி.
ஆமா. ஏண்டி போறதுல திசையை காட்டுவேண்டி.
எவ்வளவு அழகா மஞ்சளா இருக்கு பாரு. சீக்கிரமா காட்டும்.
ஆமா ஆண்டி.
காட்டலன்னா நான் விடவே மாட்டேன்டி. ஆ ஏண்டி இதோ இருக்கு, இதெல்லாம் என்னடி மலரு?
ஆ அது என்ன மாதிரி தெரியுமா?
என்ன மலரு?
ஏண்டி அதுதாண்டி கொடிமல்லி.
கொடிமல்லியா?
ஆமா.
ஏண்டி அதெல்லாம் கொடிமல்லி கிடையாது.
ஏண்டி ஏன்?
தப்பி தவறி அங்க போயிட பாரு, அது வந்து காலில் பின்னிக்கண்டி, அப்புறம் என்னால பிரிக்க முடியாது.
ஐயோ ஏண்டி பிரிக்கத்தான் உன் வேலை, பிரிக்க முடியாதுன்றியடி.
ஆமா வேணாண்டி, நான் எப்பவுமே பிரிச்சுலாம் பழக்கம் இல்லடி.
ஏய் இங்க வாங்க, இங்க இந்த மழையெல்லாம் பாத்துட்டீங்களா?
எனக்கா பார்த்துட்டுமே,
இங்க பாரு அரும்பு பாரு மொத்தம்.
அதுதாங்க பூக்கவே இல்லை அதெல்லாம்.
அங்க பாரு பின்னாடி ஒரு குண்டு மல்லி இருக்கு.
ஆ
எங்கன்னா குண்டு மல்லி எங்கன்னா இருக்கா பாருங்க.
குண்டு மல்லியாக்கா?
இதெல்லாம் ஓனாங்கொழியா?
எங்க பாரு, அரும்பாட்டங்குது.
எங்கக்கா இருக்கு?
கீழே பாத்தியா?
கீழவா?
ஐயோ அது பூத்து
இதாண்டி அழகா இருக்கு.
எவ்வளவு அழகா ஒயிட்டா இருக்கு பாருக்கா.
இதெல்லாம் என்ன மலரு?
அக்கா இதுவா?
சாமந்தி தானே?
இதுதான் சாமந்தி.
ஆமா ஆமா
சாமிக்கு ரொம்ப உகந்த மலர்க்கா.
ஆமா.
ஆமாண்டி,
இந்த மலர்லாம் இங்க இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களுக்கு வேலையே இல்லக்கா.
அது ஒண்ணு உண்மைதான்.
அவ்வளவு ஒரு அற்புதமான மலர்க்கா.
இங்க பாரு, இத கூட அழகா இருக்குது ஒரு குண்டு மல்லி.
எங்க இருக்குக்கா?
பாக்கலையா?
பார்க்கலையே. அத நின்னு இருக்கு அந்த குண்டு மல்லியா?
ஆமா, கேமராமேன் தாண்டி.
அது எவ்வளவு அழகா
எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏண்டி
சாப்பிட்டீங்களா? ஓகே.
அடி, அதுல என்ன மலை தெரியுமா?
இதெல்லாம் என்னடி மலரு?
அருண் அண்ணா வரலீங்களா?
அதுதாண்டி ஜாதி மல்லி.
இதுவா ஜாதி மல்லி?
அண்ணா, அருண்
ஆமா
இவ்வளவு நேரம் அழகா சொன்னேன் மலர்லாம்,
அண்ணா வரல?
ஆ ஆமா.
எவ்வளவு அழகா சொன்னேன். போய் போய் இதுல எதை வச்சுன்னு ஜாதி மல்லின்னு சொன்னேன்.
ஏண்டி பார்க்கும்போது தெரியல.
ஏண்டி அதெல்லாம் ஜாதி மல்லி கிடையாது.
ஆ கிடையாது.
அதெல்லாம் ஏன்
ஏய் என்னடி தவறா பேசுறியே, விளக்கமா பேசுறீ.
எனக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிடி. ஏண்டி நான் ஒரு அழகான மலர் ஒண்ணு பார்த்துருக்கிறேன்.
ஆ
அந்த மலரை பார்த்துன்னு வச்சுக்க அப்படியே ஆடி அசந்து
என்னடி? ஆ
அவங்கள
போயிடுவடி.
என்னடி சொல்ற?
வாடிங்க, இதோ இருக்கு இந்த மலர் தாண்டி, இதுதான் எனக்கு வேணும்.
ஆ மலரா? ஏண்டி பின்னாடி மொட்டு காட்டுனா பூத்து குலுங்கி போந்து காட்டுற?
எனக்கு பிடிச்சாலும் அப்பேற்பட்ட மலர் தாண்டி எனக்கு பிடிக்கும்.
ஐயோ
இப்பவே போயிட்டு அந்த மலரை நான் பறிக்க போறேன்டி.
ஏண்டி பறிக்காதடி, அதுல பெரிய முள்ளு இருக்கும், வந்து குத்திக்குண்டி.
ஏண்டி முள்ளா? பெரிய முள்ளு இருக்குதா?
ஆமா.
என்னடி அப்பேற்பட்ட முள்ளு அந்த மலர்ல இருக்குதா?
ஏண்டி
கண்டிப்பா அதை நான் பார்க்காத விடவே மாட்டேன்டி.
வேணாடி.
வேணாவா?
ஆமா
சரி வேணாம்.
பாத்துட்டீங்களா?
பாத்துட்டேன்.
பார்த்துட்டக்கா.
நான் ஒரு அழகான மலரை பார்த்துருக்கிறேன்.
எங்க பார்த்துருக்கீங்க அக்கா?
ஐயோ, நீங்களும் அசந்தே போயிடுவீங்கடி.
எனக்கு காட்டிட்டு மட்டும் கொடுத்துருங்கக்கா, நான் ஒரே ஒரு தடவை பார்த்துடுறேன்.
ஆஹா, நான் காட்டா நீங்க
ஏண்டி இன்னும் காடு தானே போறேன் நாங்கன்னா அதை நான் வாங்கிக்கோ போறோம்.
நீங்க வேணும்னு கேட்டீங்கன்னா
ஐயோ மலரே இல்ல பாருங்க.
ஐயோ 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 ஐயோ, எந்த நேரத்துல ஒன்னாலும் வருமா உனக்குலாம்?
ஏண்டி
என்னடி வாடி காட்டுற எல்லாருக்கும்.
சீக்கிரமா காட்டுங்கக்கா.
எங்கடி
எங்க இருக்கு?
எனக்கு இப்படி வாங்கடி, எனக்கு இந்த மலர் தான் வேணும்.
ஆடி போடி அப்பாலே. ஏய் எவ்வளோ மலர் ஒண்ணு ரெண்டு இருந்தாலும் என்ன ஒரு அழகா பூத்து குலுங்கி போயிருக்குது.
பாவி,
அந்த மலரெல்லாம் விட்டுட்டு போய் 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 இந்த மலர் மேல எதை வச்சுட்டு ஆசைப்பட்டேன் பொண்ணே.
அது நல்லா ஒயிட்டா இருக்குதுல்ல? ஆ ஏன்?
ஒயிட்டா இருக்கு நான் நினைக்காதடி, அது பார்க்கத்தான் மேல மினுக்கு.
ஏய் சொல்லுடி.
அதுக்குள்ளவா பார்க்கத்தான் அது மேல மினுக்கு, அது அத்தனையும் உள்ள அப்படியே தோடுக்குடி பொண்ணே.
ஆ ஆ புரியல.
புரியல? அது பூத்து குலுங்கி போன மலரடி அது.
ஏன் அந்த மலரை வைக்க முடியாதா?
ஐயோ நீ தான் பறிச்சு நீ கூந்தல்ல வச்சாலும் உன்னுடைய கூந்தல் அது ஸ்டெப்பாகவும் ஸ்டெடியாகவும் நேராகவும் ஸ்ட்ராங்காகவும் ஸ்ட்ரெயிட்டாகவும் நிற்கவே நிற்காது.
ஆ ஏன்
கதை படிக்காது.
ஓய் எங்கடா இது கொல்ல விட்றாங்களா என்ன?
கொள்ளதான் விடுறாங்கடி.
ஐயே
ஆடு வெட்டுறாங்க பலி
ஓடுங்க.
வாடுறீங்க?
சொல்லு,
அது வீக்கிடி காம்பு வலிச்சுக்கோ, வைக்க முடியாது.
வைக்க முடியாதா? ஐயோ, நீங்களாம் டபுள் மீனிங்ல பேசுறீங்க.
ஐயோ உனக்கு ஒண்ணுமே தெரியாது, சின்ன குழந்தை நீ.
ஆமா, இப்பதான் பூலோகத்துல இருந்து இறங்கி இருக்கிறேன்.
அப்படியே
மலர்களை பறித்து மாலையாக
ஒண்ணுமே தெரியாதுன்னு நடிக்கிறீங்களே.
வாய் தரேன்.
நான் தான் போட்டு வந்துக்கிறேன்.
ஒரு மண்ணையே கோபுரம் ஆக்கிடுவேன், கோபுரத்தையே மண்ணை ஆக்கிடுவேன்.
எப்படி சொல்லுடி? அது ஒண்ணு உண்மைதான்.
கண்டிப்பா.
எப்படி சொல்லுடி குணவதி?
எப்படி தெரியுமா? பாசமல்லே பாண்டியாரே, பாசிக்கட்டோ பவளரே, ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டம்மா, கோடே உங்க கோடே ஒரு மாலே
பாசமுள்ளே பாண்டியர் பத்து கட்டும் பவலர் ஆடு விளையாடு நான் போடட்டுமா உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரே, பாத்திக்கட்டும் பவளரே, ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டம்மா, கூட ஒரு மாலே போடட்டம்மா. நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இசப்பட்டு,
நெத்தியிலே அமைச்சப்பட்டு வச்சுக்கிட்டே நித்தப்பட்டு
நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இசப்பட்டு, உன் தமிழா தொட்டிக்கிட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு, கண்ணால நூறு நகை போட்டு
பாசமுள்ளே பாண்டியர் பத்து கட்டும் பவலர் ஆடு விளையாடு மீழை போடட்டுமா உங்க கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
கட்டழகு பெட்டகமே
ரத்தினமே
கட்டழகு பெட்டகமே கொட்டி வச்ச ரத்தினமே
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நித்திரியே விட்டுப்பட்டு நேரமெல்லாம் சுத்தனமே, கட்டான கால இந்த காலத்தில அம்மனே நிக்காத கனவு வர உன்னால, கல்யாணம் தான் நன்னேரம் தான்.
பாசமுள்ளே பாண்டியர் பத்து கட்டும் பவலரு ஆட விளையாடு மீழை போடட்டுமா உங்க கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா?
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலை குனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்டு காக்க போட்ட வேலை பயிர தின்பதோ? இதை கேள்வி இல்லாமல் பார்த்து நிற்பதோ, போட்ட காக்க போட்ட வேலை பயிர தின்பதோ, இதை கேள்வி கேட்க ஆளில்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது
ஆணவ செருப்பு, ஆணவ செருப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்படை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அதுக்கேற்பார் போல கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இவர் அனைத்து சேர்த்துங்க தாய்த்தி நாட்டிலே மதிவதிராபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே ஒரு மகன் சிவமணி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தந்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும் என்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக.